ரூபம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட தமிழ், மலையாளம், ஹிந்தின்னு பல்வேறு மொழிகள்ல நடந்துட்டு இருக்க நிகழ்ச்சி தான் Bigg Boss தமிழ்ல இப்போ சீசன் ஒன்பது போய்கிட்டு இருக்கு. தமிழ் Bigg Boss தொடக்கத்துல உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாரு. பின்னர் அவர் அரசியல் கட்சி தொடர்பான வேலைகள்ல ஈடுபட்டதனால நிகழ்ச்சி அவரால் தொகுத்து வழங்கப்படாம நடிகர் சிம்பு அவர்களால் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து தொகுத்து வழங்கப்பட்டுட்டு இருந்தது. பின்னர் அதற்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. தற்போது நடந்துட்டு இருக்க சீசன் நயனை விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த சீசன் தொடக்கத்திலே ரொம்ப விறுவிறுப்பா நடக்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப இதுல டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்ற டாஸ்க்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த டாஸ்க்ல டிக்கெட் வின் பண்றவங்க டைரக்டா ஃபினாலேக்கு போவாங்க அப்படின்றதுனால கொடுக்கப்படுற டாஸ்க்கள் எல்லாமே ரொம்ப கடினமான டாஸ்க்களா கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. டாஸ்க்கள் ரொம்ப விறுவிறுப்பா இருந்ததுனால ஒரு மூன்று பேருக்கு இடைப்பட்ட பிரச்சனையில ஒருத்தங்களை கீழே தள்ளி அவங்களுக்கு பிக்ஸ் வர அளவுக்கு பிரச்சனை வந்துருச்சு. இதுல யாரும் எதிர்பாராத விதமா Bigg Boss அவர்கள் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்காங்க. Bigg Boss வரலாற்றிலே இந்த மாதிரி ரெட் கார்டு கொடுக்கிற நிகழ்வு ரொம்ப அரிதாக தான் நடக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு சந்தோஷப்பட்டாலும் ஒரு சிலர் இந்த மாதிரியான எபிசோட ஏன் டெலிகாஸ்ட் பண்றாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனதுக்கு இன்ஃபுளுயன்சர்ஸ் பலரும் சந்தோஷத்துல இருந்தாலும் பொதுமக்களுக்கிடையே இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோஸ் நிஜ வாழ்க்கையிலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியாதான்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூபம் தொலைக்காட்சியோடு. நன்றி.